முருகா ஓ முருகா, முத்தமிழ் இறைவா வடிவேலா, சக்தியின் மகனே மால் மருகா, சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. ஓம் கம் கணபதே நமக. ஓம் முருகாசரணம், ஓம் கந்தாசரணம், ஓம் சோம் சரவணபவாய நமக. இன்று விஸ்வாச வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாதம் எட்டாம் நாள், கிழமை திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடப்பதற்கு சில விரயங்களையும் அலைச்சல்களையும் சந்திக்க நேரிடும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இருக்கும். தொழிலில் கிடைக்கின்ற லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அதை சிறப்பாக முதலீடு செய்து பிற்காலத்திற்காக சேஃபாக சேமித்து வைப்பீர்கள். தொழிலில் உங்களை தனியாக அடையாளப்படுத்தி உங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்வீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அக்கம் பக்கத்தினர் விரயங்கள் உண்டாகும். துரிதமாக சில மாற்றங்களை செய்து வளர்ச்சிக்கு வித்திடுவீர்கள். தாய் தாய் வழி உறவினர்களால் ஆதரவு உண்டாகும். விரும்பிய மாற்றங்களை செய்து முடிப்பீர்கள். குழந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நிர்வாகத் திறமை, ஆளுமை திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். நண்பர்கள், பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டிய காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். பொறுப்புகளில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அதையெல்லாம் நிதானமாகவும் அவசரம் இல்லாமலும் பொறுமையாக கையாள வேண்டும். பதற பதட்டப்பட்டு காரியங்களை கெடுத்து கொள்ள வேண்டாம். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தந்தை வழி உறவுகள் தந்தையாலும் ஆத ஆதரவு உண்டாகும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கிறது. ரிஷபம், நீங்கள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களையும் முயற்சிகளையும் எடுப்பீர்கள். அதையெல்லாம் வெற்றி பெற்று லாப வருமானங்களை அதிகரிக்கும். தொழிலில் உங்கள் செல்வாக்கு கொடிகட்டி பறக்கும். தொழில்சார் பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். தனவரவு பணவரவு உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தாய் தாய் வழி உறவினர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நிர்வாக திறமையும் ஆளுமை திறமையும் உங்கள் திட்டமிடுதலில் தெரியும். பெண்கள் சகோதரர்கள் உங்களுடைய செல்வாக்கு உயர்வதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். சகோதரருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. நிலம் பூமி சம்பந்தமான விஷயங்களில் வில்லங்கம் வருவதால் அதவான விஷயங்கள் என்று ஒத்தி போடவும்.
வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய ஆளுமைத்தன்மை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கிறது. மிதுனம், உங்களுடைய வாக்கு திறமையால் தொழிலில் காரியத்தை சாதிக்கப் போகிறீர்கள். பேசி பேசி ஆட்களை சமாளிப்பீர்கள். ஆளுக்கு தகுந்தாற் போல் பேசி உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் சமாளிப்பீர்கள். தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் தடைகளெல்லாம் நீங்கி உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். தொழிலில் அதிகாரம் கொடிகட்டி பறக்கும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் உங்களை முன்னிலைப்படுத்தி அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். உங்கள் மனம் போல் என்று நடப்பீர்கள். சகோதரருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் என்று துரிதமாக செயல்படுவதை தவிர்க்கவும். உங்களுடைய நிர்வாகத் திறமையால் விரும்பிய காரியங்களை செய்து மகிழ்வீர்கள். நண்பர்கள், சகோதரர்கள், பெண்கள் எல்லாம் உங்களுக்கு உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவிகரமாக இருப்பார்கள். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்க உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்க, உங்கள் அந்தஸ்து அதிகரிக்க உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். துரிதமாக செயல்பட்டு புதிய ஒப்பந்தங்கள், புதிய முதலீட்டுகளை எல்லாம் கவருவீர்கள். கடகம், சுய சிந்தனை அதிகரிக்கும். மனம் ஒரு நிலையில் இல்லாமல் வேலை வேலை என்று வேலையை பற்றியே சுற்றி கொண்டிருக்கும். தொழிலில் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். தொழிலில் இதுவரை இருந்த தடைகளெல்லாம் நீங்கி உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். உங்கள் நிர்வாக திறமையால் விரும்பிய காரியங்களை செய்து மகிழ்வீர்கள். பெண்கள், சகோதரர்கள் உங்களுடைய விரும்பிய காரியங்களை செய்வதற்கு உதவியாக இருப்பார்கள். மறைமுக எதிர்ப்புகள் தோன்றி மறையும். புதிய வித்தைகளை புகுத்தி சில விமர்சனங்களை எதிர்கொள்வீர்கள். பயணங்கள் பிரச்சனையை தரும் என்பதை தவிர்க்கவும். தொழிலில் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. தொழிலில் உங்களை செல்வாக்கு அதிகரிக்க எந்த விதமான எல்லைக்கும் போகக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். குழந்தைகளால் சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். குழந்தைகளுக்காக சில செலவுகளை செய்ய வேண்டி வரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும் நாள். சிம்மம், உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். தேவையற்ற சிந்தனைகளை, தேவையற்ற செயல்களை செய்வதை தவிர்த்தாலே உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், எதிர்ப்புகள், விமர்சனங்களை தவிர்த்து விடலாம். திட்டமிட்ட பயணங்களை வெற்றி காண்பீர்கள். தொழிலில் சில மாற்றங்கள் செய்து முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்கள் விருப்பங்களை அவசரப்பட்டு செய்து முடிக்க முனையாதீர்கள். அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். நிதானமாக, அது நீங்கள் ஆசைப்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, உங்கள் தொழில் காரியமாக இருந்தாலும் சரி, அல்லது எப்பொழுதும் செய்யக்கூடிய தினசரி காரியங்களாக இருந்தாலும் இன்று எந்த காரியங்களிலும் அவசரப்படாமல் நிதானமாக செய்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். நிர்வாக திறமை திட்டமிடுதலில் வெளிப்படும். பெண்கள், சகோதரர்கள் உங்களுக்கு நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். குழந்தையின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். லாப வருமானங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டு ஏற்ற இறக்கமாகவும் இருக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய வித்தியாசமான அணுகுமுறை உங்களை இன்று நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலைக்கு கொண்டு செல்லும். கன்னி வியாபாரம், வணிகம், தொழில் எல்லாம் முன்னேற்றங்கள் காணப்படும். புதிய ஒப்பந்தங்கள் சேர்ந்து சேரும். புதிய முதலீட்டாளர்கள் வந்து சேர்வார்கள். அவர்களால் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். உங்கள் மனம் ஒரு மகிழ்ச்சியான நிலையில் இருக்கும். அரசு விஷயங்கள் அரசிடங்கள் எதிர்பார்த்த பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் தவிர்க்கவும். நண்பர்கள், சகோதரரிடம், பெண்களிடமும் கவனம் கண்ணியமாக பழகுவது நல்லது. வசதி வாய்ப்புகள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வாகன பராமரிப்பு செலவுகள் கூடும். தொழிலில் தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். வேற்றுமொழி பேசுபவர்களால் பணியில் அழுத்தங்கள் கூடும். தொழிலில் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள தேவையான காரியங்களை செய்வீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். லாப வருமானத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் தொழிலிலும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பதால் இந்த நாள் இனிய நாள். துலாம், தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். அதனால் பணி சுமை, பணி அழுத்தங்கள் ஏற்பட்டாலும் இறுதி வெற்றி உங்களுக்கே என்பதால் தைரியமாக செயல்படுங்கள். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். நிர்வாகத் திறமை, ஆளுமை திறமை வெளிப்பட்டு உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். பெண்கள், சகோதரர்கள், நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். சகோதரரிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இன்று எதை எடுத்தாலும் <clears throat> எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று அவசரப்பட்டு செய்யாமல் நிதானமாக செயல்படுவது நல்லது. விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகள் விஷயத்தில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு பெரும் புகழை உண்டாகும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி புரிவீர்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்கள் மனமறிந்து நடந்தாலும் வாக்குவாதங்களை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள்.
விருச்சிகம் என்று உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களினால் அந்த பெருமை புகழ் எல்லாம் உங்களை வந்து சேரும். தொழிலில் உங்கள் இலட்சியங்களை அழ அழகாகவும் எளிதாகவும் அடைந்து வெற்றி காணப்போகிறீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். குடும்பத்தில் கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை வெளிப்பட்டு உங்களை அடையாளப்படுத்தி காமிக்கும். பெண்கள், நண்பர்கள் எல்லாம் உங்களை சார்ந்து இருப்பார்கள். உங்கள் உதவியை எதிர்பார்த்து இருப்பார்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் எல்லாம் அவசியப்படுகிறது. அதிகாரிகள் மாற்றம் ஏற்படும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர் உங்களை சார்ந்து இருப்பதால், உங்கள் சொல்படி கேட்டு நடப்பதால், உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் இனிய நாள். தனுசு, எதிர்மறை எண்ணங்கள் தோன்றும். எதிர்பார்த்த விஷயங்களில் காரியங்கள் நடக்கவில்லை என்ற ஒரு மனவலி உண்டாகும். திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெறும். உங்களுடைய வாக்குத்தன்மை தொழிலில் பிரதிபலிக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நீங்கள் விரும்பிய காரியங்கள் நடப்பதற்கு சில சுணக்கங்கள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் அலைச்சல்கள் இருப்பதால் அதை ஒத்தி போடவும். நண்பர்கள், பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக பழகுங்கள். அனுகூலமும் ஆதாயத்தையும் பொருளாதார வளர்ச்சியும் தருவதால் வாழ்க்கை துணையால் வளம் காணப்போகின்ற நபர்களில் நீங்கள் ஒருவராக இருப்பீர்கள். மகரம், உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களினால் சமூக அந்தஸ்து கூடும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய முதலீட்டாளர்கள் உங்களை தேடி வருவார்கள். கூட்டுத் தொழில் லாபத்தை தரும். குடும்பத்தில் அந்நிய தலையீட்டை தவிர்க்கவும். நல்ல தகவல் வர தாமதமாகும். போட்டி பந்தயங்களை வெற்றி பெற சிரமங்கள் ஏற்படும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளின் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் எல்லாம் அவசியப்படுகிறது. அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் எதிர்பார்த்த லாபங்களை பெறலாம். நண்பர்கள், பெண்கள் உங்களுக்கு உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருப்பார்கள். தேவையற்ற கோபதாபங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. அவசரப்படாமல் செய்கின்ற காரியங்கள் வெற்றியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கும்பம், தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண முயல்வீர்கள். அதனால் பணி சுமை, பணி அழுத்தங்கள் ஏற்படும். மூத்தோர் சொல் அல்லது அனுபவஸ்தர்கள் அல்லது முன்னோடிகளின் வழிகாட்டுதற்படி நடப்பது சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் பழைய விஷயங்களை பேசி மகிழ்வீர்கள். சகோதரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். அவர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வார்கள். தாய்மாமன் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாரமாகவும் இருப்பார்கள்.
அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். பெண்கள், சகோதரர்கள், நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். துரிதமாக செயல்பட்டு லாப வருமானங்களை அதிகரிப்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் விளையாட்டுக்காக கூட சீண்டுதலோ ஊடலோ செய்யாமல் இருந்தால் தற்காலிக பிரிவை தவிர்க்கலாம் என்பதை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மீனம், நீங்கள் விரும்பிய காரியங்களை இன்று செய்து மகிழ்வீர்கள். விரும்பிய மாற்றங்களை செய்து மகிழ்வீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள், லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அதற்கான சிறப்பான முதலீடுகளை செய்து பிற்காலத்திற்கு சேமித்து வைக்க முயல்வீர்கள். குடும்பத்தில் குடும்ப அங்கத்தினர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பேசும்போது தரம் தாழ்ந்து பேச வேண்டாம். திட்டமிட்ட காரியங்கள் திறமையால் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். உங்கள் விருப்பங்கள் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். அதை ஒருநிலைப்படுத்தி செயல்படுத்தினால் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் காணலாம். குலதெய்வ வழிபாடு நன்மை தரும். எதிர்ப்புகள் பிரச்சனைகள் தோன்றும். வழக்கு வம்புகள் பிரச்சனையை கொடுக்கும் என்பதால் இதையெல்லாம் தவிர்க்கவும். அரசு விஷயங்களை, அரசு இனங்களை உங்கள் செல்வாக்கு கொடிகட்டி பறக்கும். பெண்கள், நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்க உதவி புரிவார்கள். தொழிலில் துரிதமாக செயல்பட்டு வெற்றிகளை காண்பீர்கள். வசதி வாய்ப்புகள் பெருகும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு உண்டாகும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு இன்னும் பேரும் புகழையும் பெற்றுத் தருவதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் என்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் இது போன்ற காணொளிகள் உங்களுடைய அலைபேசியின் முகப்பு திரையில் தானாக வந்து சேரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை இங்கனம் தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.